Example 8.8, find the standard deviation of the following data 7, 4, 8, 10, 11. Add 3 to all the values and find the standard deviation for the new values அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்னென்னா இந்த given data என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற டேட்டா வந்து 7, 4, 8, 10, 11 அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு first arrange the given data in ascending order. Ascending ஆர்டர்னா small number to bigger number இல்லைங்களா? அப்போ ஸ்மாலர் நம்பர் என்னது? 4, 7, 8, 10, 11 அப்படின்னு நம்ம அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். 1, 2, 3, 4, 5 அதுதான் n equal to 5 number of observation அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது நம்ம எக்ஸு கொடுத்துருக்கிற வேல்யூவெல்லாம் இந்த 4, 7, 8, 10, 11 இதையெல்லாம் நம்ம வர்டிக்கலாக இருக்கிறது ஹொரிசான்டலாக இதுமாரி ஒரு காலம் வைஸ் போட்டுக்கணும். எக்ஸு இது எக்ஸ் ஸ்கொயர். அப்போ 4 4s are 16, 7 7s are 49, 8 8s are 64, 10 10s are 100, 11 11s are 121 இல்லைங்களா? அப்போது இதுதான் sigma x equal to 40, sigma x square summation இதோட டோட்டல் ஆட் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு 350 வருது. உடனே நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார்முலா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட ஃபார்முலா என்னது? Standard deviation equal to root of sigma x square by n minus sigma x by n the whole square. இதுதான் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லைங்களா? அப்போது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஈக்குவல் டு அந்த சிக்மா எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் நம்ம எவ்வளோ போட்டுக்கலாம்? இங்கே சிக்மா எக்ஸ் ஸ்கொயர் என்ன இருக்குது? 350. அந்த 350 தூக்கி இங்கே போட்டுக்கிறோம். நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் எவ்வளவு? 5ன்னு ஆல்ரெடி தெரியும், அந்த 5ஐ போட்டுடுறோம். Minus sigma x, sigma x எவ்வளோ வருது நம்மளுக்கு? 14 வருது இல்லைங்களா? அந்த 40ஐ போட்டுக்கிறோம். அந்த நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் எவ்வளவு? 5ன்றது அதையும் நம்ம போட்டுடுறோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இங்கே சிம்பிளிஃபை பண்ணணும். இந்த 355ஆல் இது ஒன் டைம் 5ல் போகுது, 350 வந்து நம்மளுக்கு எவ்வளோ? 70 டைம்ஸ் போகுது அப்படின்னு போட்டுட்டு அடுத்தது மைனஸ் இங்கே 40 பை 5 இருக்குது பார்த்தீங்களா? அதையும் சிம்பிளிஃபை பண்ணால் 8, இது ஒன் டைம் போகும், இது 8 டைம்ஸ் போகும் இல்லைங்களா? 8 5 are 40. அப்போ 8ன்னு இருக்குது. இதுக்கப்புறம் அந்த 8ஓட ஸ்கொயர் தான் எவ்வளவு? 8 into 8 64 அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா? இந்த 8 தூக்கி அப்படியே போட்டுறக்கூடாது. இங்கே ஸ்கொயர் வருது, இங்கே ஸ்கொயர் வரல. அதனால் 8 ஸ்கொயர், 8 ஸ்கொயர் எவ்வளவு? 8 8 are 64 போட்டுக்கிறோம். இங்கே 70 பை 1 இருக்கிறதுனால 70ஐ போட்டுக்கிறோம். அப்போ ரூட் ஆஃப் 70 மைனஸ் 64 எவ்வளோ கிடைக்கும்? ரூட் 6 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த ரூட் 60 எடுத்து நம்ம என்ன செஞ்சிடறோம்? போட்டுக்கிறோம். ரூட் 60 எடுத்து போட்டுட்டோம்னா 70லேருந்து 64 போச்சுன்னா ரூட் 6 கிடைக்கும். அந்த ரூட் 6க்கு நம்ம ஸ்கொயர் ரூட் மெத்தடில் கண்டுபிடிச்சோம்னா அப்ராக்சிமேட்லி ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் 2.45 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் ஆன்சர் இல்லைங்களா? இந்த 2.45 தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க?
Add 3 to all the values அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஆட் பண்ணி இன்னொரு டேட்டாவை நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை இப்போ பார்க்குறோம். அப்போ given add 3 to all the values அப்படின்ற நம்ம ஒரு டைட்டில் எழுதிக்கிறோம். We get the new values are as first இருந்தது 4, அதோட ப்ளஸ் 3 ஆட் பண்ணோன்னா 7 கிடைக்குது. முதல்ல இருந்த வேல்யூ ஓல்டு வேல்யூ 7, அதோட ப்ளஸ் 3 ஆட் பண்ணோன்னே 10 கிடைக்குது. ஃபஸ்ட் இருந்த வேல்யூ 8 இருக்குது, அதோட 3 ஆட் பண்ணும்போது 11 கிடைக்குது. ஃபஸ்ட் இருந்த வேல்யூ 10 இருக்குது, அதோட 3 ஆட் பண்ணும்போது 13 கிடைக்குது. ஃபஸ்ட் இருந்த வேல்யூ வந்து ஓல்டு வேல்யூ 11 இருக்குது, அதோட 3 ஆட் பண்ணும்போது 14 அப்படின்ற நியூ வேல்யூ அல்லது 7, 10, 11, 13, 14 அப்படின்னு கிடைக்குது. அப்போ how many observation are there? 5 இல்லைங்களா? இப்போ 1 2 3 4 5. அப்போ n equal to 5. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை வந்து கொடுத்துருக்கிற ஹொரிசான்டலாக இருக்கிறது வெர்டிக்கலாக அப்படி ஒரு காலம், ஒரு டேபிளர் காலம் மாரி போட்டுக்கிறோம். 7, 10, 11, 14, 13, 14 இதெல்லாம் அந்த 5 அப்சர்வேஷன் எழுதி அதையெல்லாம் டோட்டல் பண்ணோம்னா சம்மேஷன் ஆஃப் எக்ஸ் எவ்வளவு நம்மளுக்கு 55 அப்படின்னு கிடைக்குது. அடுத்தது அதோட x square 7 7 are 49, 10 10 are 100, 11 11 are 121, 13 13 are 169, 14 14 are 196 அப்படின்ட்டு இந்த டோட்டலை எல்லாம் ஆட் பண்ணோம்னா 635 கிடைக்குது. அதுதான் சிக்மா எக்ஸ் ஸ்கொயர். புரியுது இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார்முலா ஆல்ரெடி தெரியும். Standard deviation equal to root of sigma x square by n minus sigma x by n the whole square அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அப்போ சிக்மா எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் அந்த இடத்துல 635, இதுக்கு பதில் 635 போட்டுக்கிறோம். என் வந்து நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் 5 நம்மளுக்கு தெரியும், 1 2 3 4 5. அந்த 5 அப்சர்வேஷன் எடுத்து எழுதிக்கிறோம். 5ன்ட்டு மைனஸுக்கு மைனஸ் போட்டுக்கிறோம். சிக்மா எக்ஸ் வந்து நம்மளுக்கு 55 பார்த்தோம், அந்த 55 போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்புறம் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் எவ்வளவு? 5, அதையும் 5 நம்ம போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? போட்ட உடனே அடுத்தது 1 5 are 5, அடுத்து 635 127 டைம்ஸ் போயிருக்கு இல்லைங்களா? அது அப்படியே இருக்கட்டும். இங்கே இந்த 55 5ல் இது 1 5 சார், இது 55 11 5 இல்லைங்களா? அப்போ 11 போனோடனே இங்கே பக்கத்தில் பார்க்கணும், ப்ராக்கெட்டில் ஸ்கொயர் இருக்குது. அப்போ 11 ஸ்கொயர், 11 ஸ்கொயர் எவ்வளோ வரும்? 121 அப்படின்றத மறக்காமல் போடணும். 11 போட்டுறக்கூடாது. 11 ஸ்கொயர் தான் 121. இதில் சிம்பிளிஃபை பண்ணோம்னா 127. அப்போ ரூட் ஆஃப் 127 மைனஸ் 121 நம்மளுக்கு லெஸ் பண்ணோம்னா எவ்வளோ கிடைக்கும்? ரூட் ஆஃப் 6 கிடைக்கும் இல்லைங்களா? அந்த ரூட் ஆஃப் 6க்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்லி 2.45 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 2.45 தான் கிடைக்குது. ப்ரீவியஸாக இருந்ததும் நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சிது? 2.45 தான். அதோட add 3 to all the values add பண்ணோன்னா அதோட standard deviation, new standard deviation நம்மளுக்கு வேல்யூ எவ்வளோ வருது? அதுவும் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் 2.45 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது?
From the above, we see the standard deviation will not change when we add some fixed constant to all the values. ரெண்டு வேல்யூமே ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் எவ்வளோ வந்திருக்கு நம்மளுக்கு? 2.45. ஃபஸ்ட்டு இருக்கிற வேல்யூக்கு அதுதான் வருது. அதோட ஆட் 3 பண்ணி புது நியூ ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் கண்டுபிடிச்சோம். அதுக்கும் 2.45 தான் வந்திருக்கு, இதுக்கும் 2.5 தான் வந்திருக்கு இல்லைங்களா? அதனால standard deviation will not change. So we will add some fixed constant to all the values அப்படின்ட்டு நம்ம ஒரு கான்செப்டை கொண்டு வந்துடுறோம்.